ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நாளை 22/12/2023 மார்கழி மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையாக வந்துள்ளது. பொதுவாக வெள்ளிக்கிழமை என்றாலே மிகவும் மங்களகரமான நாட்களாக தாங்க சொல்லப்படுது. அந்த வகையில மார்கழி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இன்னும் கூடுதல் சிறப்பை பெற்றிருக்குங்க. இந்த நாள்ல நம்ம அநேகமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருளாகவும் மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் நிறைந்த பொருளாகவும் பார்க்கப்படக்கூடிய கல்லுப்பை கொண்டு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகார முறையை தாங்க பார்க்க போறோம். அதாவது இந்த ஒரு அற்புதமான நாள்ல நம்மளுடைய உப்பு ஜாடியில இந்த பொருட்களை எல்லாம் நீங்க மறைச்சி வைத்தாலே போதுங்க, உங்களுக்கு பொன் பொருள் சேர்க்கையானது சேர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் தீராத பண பிரச்சனைகளானது தீர்ந்து போவதற்கு இந்த பரிகார முறையை கண்டிப்பா நீங்க செய்து பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்குமே பண தேவையானது அதிகரித்து கொண்டே தாங்க போகுது. அதிலும் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளானது ஒவ்வொருவருக்குமே இருந்து கொண்டுதான் இருக்குது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளை நம்ம எப்படியாவது தீர்த்தாக வேண்டும் அப்படின்ற ஒரே ஒரு போராட்டத்தோட தான் நம்மளுடைய வாழ்க்கை பயணமானது இன்னுமே தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நீங்க நிறைய பேரை பார்த்துருக்கலாம். அவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நிறைய பணம் சம்பாதித்தாலுமே கூட அந்த பணம் அத்தனையுமே வீண் விரைய செலவுகளாக தாங்க ஆகிட்டே இருக்கும். இது போன்ற பிரச்சனைகள்ல இருந்து விடுபட இந்த ஒரு விஷயம் மட்டும் போதுங்க. இதை நீங்க தவறாம செய்து பாருங்க, கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகளானது தீர்ந்து போகும். அப்படிப்பட்ட எளிமையான ஒரு கல்லுப்பை கொண்டு செய்யக்கூடிய பரிகார முறையை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அந்த பரிகாரத்தை நம்ம எந்த நேரத்துல செய்யணும், எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், செய்வதால என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத எல்லாத்தையும் தான் இப்ப நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாருமே மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு செய்திடுங்க. அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம மகாலட்சுமியினுடைய பெயர் சொன்னாலே நமக்கு அதனுடைய சக்தியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஒரு தாரக மந்திரத்தை தவறாம நீங்க பதிவு செய்யுங்க. அன்னையினுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருவதற்கு இதுவும் ஒரு எளிமையான வழியாக தாங்க பார்க்கப்படுது. பெரும்பாலானோருக்கு இது போன்ற விஷயங்கள்ல நம்பிக்கையானது இல்லாமல் இருக்கலாம். ஆனா ஆன்மீக ரீதியாக செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீங்க நம்பிக்கையோடு செய்து பாருங்க, கண்டிப்பாக அதுல பலன் கிடைக்கும்.
நிச்சயமாக பணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கல்லுப்பை கொண்டு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் உங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும், பண தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுக்கும். இது அனுபவ ரீதியாக இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வந்து உணர்ந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய அனுபவத்தையும் கருத்துக்களையும் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது மற்றவர்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ வாங்க அந்த ஒரு பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 88 70 10 75 27.
மகாலட்சுமி தாயாருக்கு உரிய நாளாக தாங்க பார்க்கப்படுது. அதுவும் கல்லுப்பு ரொம்ப ரொம்ப உகந்த பொருள். மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்த ஒரு பொருள் அப்படின்னா அது கல்லுப்பு தாங்க. இந்த கல்லுப்பை நீங்க சுக்கிரஹோரை, அதாவது காலையில 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள நீங்க வாங்கிட்டு வந்து பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து பயன்படுத்தலாமா அப்படின்னா கிடையாது. அன்றைய தினத்துல நீங்க புதிதாக கல்லுப்பு வாங்கி பயன்படுத்துவது இன்னும் கூடுதலான உங்களுக்கு சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். கல்லுப்பு எப்போதுமே மகாலட்சுமிக்கு உரிய பொருள். அதனால தான் வீடுகளில் கல்லுப்பு எப்போதும் குறையாமல் நிறைந்து இருக்க சொல்லுவாங்க. பயன்படுத்தும் பொழுதும் கூட சிதறாமல் ரொம்பவே கவனத்தோட வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த கல்லுப்பை வந்து இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து நிறைய மாடல் நிறைந்த பாட்டில்கள் எல்லாம் அடைத்து வைக்கிறாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் காலங்காலமாக பின்பற்றிட்டு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உப்பு ஜாடி தாங்க. இன்றைக்கும் வந்து நிறைய இடங்கள்ல வந்து வச்சுருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பிளாஸ்டிக் பாட்டிலில் கூட இதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் முற்றிலுமாக வந்து பிளாஸ்டிக்கில் கல்லுப்பு வைக்கிறத வந்து தவிர்த்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு சின்ன சின்ன ஜாடிகளாவது வாங்கி உங்களுடைய வீட்டில் கல்லுப்பிற்காக மட்டுமாவது நீங்கள் பயன்படுத்துங்க. ஏன்னா கல்லுப்பு ஜாடியில் வைத்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு இன்னும் சிறப்பான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த கல்லுப்பை அந்த ஜாடியில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில பொருட்களை வந்து அதில் மறைத்து வைத்தோம் அப்படின்னா நம்மளுடைய பண தேவைகளானது பூர்த்தியாகும். அதாவது இதற்கு தேவையான பொருட்களில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மஞ்சள் நிற வஸ்திரம் தாங்க. பொதுவாகவே மஞ்சள் நிற வஸ்திரம் அப்படிங்கிறது பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். இந்த வஸ்திரம் பட்டு துணியாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைனா சாதாரண மஞ்சள் நிற வஸ்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்படி உங்கள்கிட்ட மஞ்சள் நிற வஸ்திரமே இல்லை அப்படின்னாலும் ஒன்றுமே கவலைப்படாதீங்க. ஒரு வெள்ளை நிற துணியில் மஞ்சள் நினைத்து அதில் நினைத்து ஃபுல்லாக காய வச்சு ட்ரை ஆனதுக்கு அப்புறமா இந்த பொருட்களை எல்லாம் வைத்து முடிச்சு வைங்க. ஏன்னா ஈரமாக இருக்கும் பொழுது உப்புல வைக்கிறோம் இல்லையா, அதனால் உப்பே ஃபுல்லாகவே வந்து நீர்த்து போயிடும். அதனால் நல்லா உலர்த்திட்டு காய வச்சதுக்கு அப்புறமா அதில் மேலே 1 ரூபாய் நாணயம், வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருள் நீங்கள் ஏதாவது காயின் வச்சுருந்தாலும் வைத்துக்கலாம். இல்லைனா மூக்குத்தி, மோதிரம் இது போன்ற பொருட்கள் ஏதாவது வைங்க. அதனோட பச்சை கற்பூரம், அதாவது தூளாக்காமல் ஒரு துண்டாக எடுத்து அப்படியே வைத்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் இது பணம் சம்பந்தப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக. இல்லைங்க எங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை, தங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தான் இருக்குது அப்படின்றவங்க இதனோட நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தங்கம் ஏதாவது வைங்க. ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய தங்க பொருட்களை தான் இதில் வைக்க போறீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக மஞ்சள் நீரில் நல்லா கழுவிட்டு சுத்தம் செய்த பிறகு தாங்க இதோட சேர்க்க வேண்டும். இந்த பொருட்களை எல்லாம் நன்றாக முடித்து வைத்துக்கோங்க. இந்த முடிச்ச ஒரு கல்லுப்பு ஜாடியில் அடியில் வைத்துட்டு அதற்கு மேலே நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்திருப்பீங்க இல்லையா, அந்த உப்பை வந்து போட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளானது தீர்ந்து போகும். மேலும் இந்த உப்பை நீங்கள் பிறகு சமையலுக்கு வந்தும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். சமையல் அறையிலேயே எப்போதும் நம்ம அன்னபூர்ணி விக்கிரகம் எல்லாம் வைத்திருப்பது போல இந்த உப்பு ஜாடியும் நீங்கள் வைத்து சமையலுக்கு வந்து பயன்படுத்துங்க. இது போல செய்யும் பொழுது உங்களது பண தேவைகளானது பூர்த்தியாகும். மேலும் காலை நேரத்தில் செய்ய முடியாதவங்க மதிய நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரை, அதாவது 1 மணிலிருந்து 2 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்யக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்கள் மாலை நேரத்தில் கல்லுப்பு தீபம் ஏற்ற வேண்டும். அதாவது விஷ்ணு முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. மேலும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா இந்த காலை நேரம், மதிய நேரம் இது எல்லாமே வந்து செய்ய முடியாது. அப்படிப்பட்டவர்கள் இரவு நேரத்தில் வரக்கூடிய சுக்கிரஹோரையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதாவது இரவு 8 மணியிலிருந்து 9 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. மேலும் அன்றைய தினத்துல சுக்கிர பகவானுக்கு உரிய காயத்ரி மந்திரத்தை வந்து சொல்லுங்க. வீட்டினுடைய பூஜை அறையில தீபம் ஏற்றி விட்டு இந்த உப்பு ஜாடியை வைத்து வழிபாடு செய்த பிறகு உங்களுடைய சமையல் அறையில வந்து வைத்துக்கோங்க. குறிப்பா வந்து மாதவிடாய் காலத்துல இருக்கீங்க அப்படின்னா எப்படி நம்ம அன்னபூர்ணி விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சிடுறோமோ அதே போல இந்த கல்லுப்பு ஜாடியும் எடுத்துட்டு வந்து பூஜை ரூம்ல வச்சிடுங்க. நீங்கள் சுத்தமானத்திற்கு பிறகு மஞ்சள் நீரால் குளித்து முடித்து விட்டு இந்த பொருட்களை திரும்பவும் நீங்கள் சமையல் அறைக்கே கொண்டு போய் வைத்து கொள்ளலாம். ஒருவேளை நீங்கள் அசைவம் சமைக்கிறீங்க அப்படின்னா அசைவம் சமைக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பை நீங்கள் பயன்படுத்தாதீங்க. வேற ஏதாவது ஒரு டப்பாவில் கொட்டி வச்சு அந்த உப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், பணம் சேர வேண்டும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்றதுனால தான் இந்த உப்பை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். நார்மலாக மற்ற சமையல்களுக்கு நீங்கள் இந்த உப்பை தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இந்த உப்பு ஜாடியில் வைத்திருக்கக்கூடிய முடிச்சை நம்ம எப்போ மாற்ற வேண்டும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா இந்த உப்பு ஜாடியில் இருக்கக்கூடிய உப்பு எப்போ வந்து தீரக்கூடிய நிலை வருதோ அப்போ நீங்கள் இந்த முடிச்சை வந்து மாற்றிக்கொள்ளலாம். அப்படி இதில் இருக்கக்கூடிய உப்பு இன்னும் தீரவில்லை அப்படின்ற பட்சத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இல்லைன்னா பௌர்ணமி தினத்தை பார்த்து நீங்கள் இந்த முடித்தை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இது போன்ற எளிமையான பரிகார முறைகளை எல்லாம் நீங்கள் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய பண தேவைகளானது பூர்த்தியாகும். அதுவும் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் நீங்கள் தவறாமல் கல்லுப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பண பிரச்சனைகள், பண தேவைகள் இருந்தாலும் இந்த கல்லுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரமும் வழிபாடுகளும் உங்களுக்கு சிறந்த பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்றத நினைவில் வைத்துக்கோங்க. இதற்கு தூளுப்பு பயன்படுத்தலாமா அப்படின்ற கேள்வி கூட வருங்க. ஆனால் தூளுப்பு பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஆன்மீக ரீதியாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு கல்லுப்பு மட்டும்தான் ஏற்றது அப்படின்னு பரிந்துரைக்கப்படுது. அதனால கல்லுப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக மார்கழி மாதத்தினுடைய முதல்ல வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறை என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை வீடியோக்கள் எல்லாம் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மேலும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.